வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில இவர்களால் வெற்றியும், எந்த திசையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், எந்த துறையில் வெற்றி கிடைக்கும், யார் மூலமாக எப்படி வெற்றி கிடைக்கும், எந்தெந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கும், அதே போல் யாரால் தோல்வி உண்டு, எப்படிப்பட்ட தோல்வி உண்டு, எந்த துறையில் எந்த திசையில் எந்த வயதில் தோல்வி ஏற்படும், எந்த காரியத்தில் தோல்வி ஏற்படும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பத்தில் பிறந்த நண்பர்களே, கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான். நிச்சயம் கும்பராசிகளுடைய எண்ணமும் செயலும் உயர்ந்த எண்ணத்தை நோக்கி இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் துலாம் ராசியில் உச்சம் அடைகிறார். அப்போ துலாம் ராசியில் பிறந்தவர்களோ துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களோ உங்களோடு இருந்தால் அவர்களை விட்டு விடாதீர்கள். அவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான தருணத்தில் வெற்றி வாகை சூடுவீர்கள் நீங்கள். மேலும் உங்களை பொறுத்தவரை நிச்சயம் இந்த துலாம் என்பது உங்களுடைய கும்ப ராசிக்கு ஒன்பதாம் வீடாக வருது. அப்போ பெரிய பதவிகள், அரசியல் பதவி வாய்ப்பு, சினிமா துறை பதவி வாய்ப்பு, அரசாங்க பதவி வாய்ப்பு, முக்கியமான பொறுப்புகள், முக்கியமான தலைமை பொறுப்பு ஏற்பது, ஆன்மீகம், சேவை, தொண்டு மற்றும் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட், மெக்கானிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட் மற்றும் முக்கியமாக பாதுகாப்பு மற்றும் இராணுவம், காவல், இதற்கு அடுத்தபடியாக மக்களை நேரடியாக சந்தித்து தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய துறைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மிகுந்த லாபத்தையும் வெற்றியையும் பெற்றுத்தரும் அந்த துறைகள். அந்த துறையில் ஆல்ரெடி நீங்க பணிபுரிஞ்சீங்கன்னா அந்த துறையை மாற்றிக்கொள்ளாதீர்கள். மேலும் தந்தை தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கோ அல்லது உங்களுக்கு மேல் அதிகாரியாக பதவியில் இருப்பவர்களுடைய அடுத்த பதவி பரிமாற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கோ வாய்ப்பு உண்டு. அப்போ மற்றவர்களிடம் கீழ்ப்படிந்து, அதாவது தலைமை பொறுப்பில் இருப்பவர்களிடம் கீழ்ப்படிந்து நடப்பதை வழக்கமாக நீங்கள் கொண்டிருப்பது நல்லது. அவருடைய பதவியும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதற்கு இந்த விஷயத்துல நீங்க வெற்றி நிச்சயம் பெறுவீங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, வாழ்க்கையில் ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு வேலை விஷயமா இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், அல்லது ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றதா இருக்கட்டும், அப்படிப்பட்ட முயற்சிகளில் பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புத்தியோ நடக்கின்ற காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நிச்சயம் நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி உண்டு. அதேபோல் வயது என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி மூன்று வயது மற்றும் முப்பத்தி ஐந்து வயது மற்றும் இருபத்தி ஏழு இந்த வயது காலகட்டத்தில் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு.
ஸோ இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திங்க. அதே சனி பகவான் மேச ராசியில் நீசமடைகிறார், பலம் இழந்து போகிறார். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியிலோ அல்லது மேச லக்னத்திலோ பிறந்தவர்கள் உங்களோடு இருக்கின்ற பொழுது அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ உங்களுடைய பல காரியத்தில் தோல்வி ஏற்படுவதற்கு அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாக காரணமாக இருந்து விடுவார்கள். அது இயற்கை. மேலும் நிலபுலங்கள் சம்பந்தமான விஷயங்கள், சகோதர சகோதரர்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. அதிலெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். புதிய முயற்சி, அடிக்கடி இடமாற்றம், அடிக்கடி டிராவல், வெவ்வேறு ஊர்களுக்கு பயணம், வேலை மற்றும் தொழிலை அடிக்கடி மாற்றுவது, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் தோல்விக்கு காரணமாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் கவனத்தில் இருக்கணும். செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ உங்களுக்கு நடக்கின்ற பொழுது நிச்சயம் நீங்கள் கூடுதல் கவனம் தேவை. ஏனால் பல காரியத்தில் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ மேலும் வயது என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது நிச்சயம் உங்களை பொறுத்தவரை பத்தொன்பது வயது மற்றும் இருபத்தி ஏழு வயது காலகட்டங்கள் மற்றும் முப்பத்தி ஆறு வயது காலகட்டத்தில் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இதில் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்குங்க. மேலும் வாழ்க்கையில் தோல்வி ஏற்படாமல் முக்கியமான காரியங்களில் வெற்றி ஏற்பட வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கால பைரவரை தவறாமல் வணங்குங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். மேலும் காமாட்சி பெண் தெய்வத்தை வழிபாடு செய்கின்ற பொழுது திருமணம், குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கையில் நினைத்த காரியம் நடக்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.